இந்த மாவட்டத்து மக்கள் ஒரு பெரிய தவறை தொடர்ந்து செய்து வந்தார்கள். என்ன தவறு தெரியுமா? பெண் குழந்தை பிறந்தால் குப்பையிலே போட்டு விடுவார்கள். இதற்காகத்தான் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் தொட்டில் குழந்தை, உங்களுக்கு பெண் குழந்தை வேண்டாம் என்று சொன்னால் கலெக்டர் ஆஃபீஸிலே ஒரு தொட்டில் இருக்கும், அந்த தொட்டிலே கொண்டு போய் போட்டு விடுங்கள், அதை நாங்கள் வளர்த்து ஆளாக்கி பெரிய பிள்ளையாக செய்து விடுகிறோம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அப்படி அந்த மாதிரி தவறு இப்பொழுது நடக்கலை இங்கே தருமபுரியில். ஏனென்றால் இனியும் நடக்காது. ஏனென்றால் திருமதி சௌமியா அன்புமணி எம்பியாக நாடாளுமன்ற உறுப்பினராக வரப்போகிறார். என்னை எல்லோரும் சொல்லுவார்கள் பெண்ணுரிமை காவலர், பெண்ணுரிமை காவலர் என்று. ஏன் பெண்ணுரிமை காவலர் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், உட்காருமா, ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த சாராயத்தை குடித்து வீணா போகிறானுங்களே, அதுக்காக மது ஒழிப்பு, மகளிரை கொண்டு மது ஒழிப்பு போராட்டம் பண்ணதுனால பெண்களெல்லாம் என்னை பெண்ணுரிமை காவலர் என்று சொல்லுவார்கள். சௌமியா அன்புமணி இந்த பெண்ணுரிமைக்காக ஐநா வரை சென்று அங்கே இது சம்பந்தமாக பேசிவிட்டு வந்திருக்கிறார். முப்பத்தி ரெண்டு மாவட்டமாக இருந்ததை முப்பத்தி எட்டு மாவட்டமாக ஆக்கியவன் இந்த ராமதாஸ். ஆறு புதிய மாவட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று போராடி போராடி, சும்மா கேட்டால் கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு அதில் அக்கறை இல்லை. ஸ்மால் is பியூட்டிஃபுல்னு சொன்னாலே அவங்களுக்கு புரியாது. நாம் அவர்களை பற்றி, ஆண்டவர்களை பற்றி நான் எதுவும் சொல்ல விரும்பவில்லை. ஆனாலும் போராடித்தான் ஆறு மாவட்டங்களை புதிதாக உருவாக்கினேன். இப்பொழுது முப்பத்தி ரெண்டு கூட்டல் ஆறு முப்பத்தி எட்டு. அந்த வகையில் இப்பொழுது உனக்கு என்னை பார்க்க வருகிறவர்களுக்கு, என்னுடைய பாட்டாளி சொந்தங்கள் என்னை வீட்டிலே பார்க்க வரும்பொழுது உனக்கு எத்தனை குழந்தைகளான்னு கேட்பேன். ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணுன்னும் போது கொஞ்சம் மூஞ்சி சின்னதாகிடும் அவனுக்கு. நான் சொல்லுவேன் பெண் தெய்வம் என்று சொல்லலான்னு.
பெண் தெய்வம் ஆ உடனே மாற்றிக்குவான். பெண் தெய்வம், ஒரு பெண் தெய்வம், ஒரு பையன். அப்புறம் மறுபடியும் சொல்லுவேன், தெய்வங்கள் எதற்கு சொல்லுடா அப்படின்னுவேன். தெய்வங்கள் எதற்குன்னு சொல்லுவான். கோயில்கள் எதற்கு, கோயில்கள் எதற்குன்னு சொல்லுவான். உனது புன்னகை போதுமடி. அந்த பெண் குழந்தைய கூட்டின்னு வருவான். அது அதை பார்த்து சொல்லு, உனது புன்னகை போதுமடி. இப்போ எல்லாம் என்ன பண்ணுறான், இப்போ இப்போ உனக்கு எத்தனை குழந்தைன்னா ஒரு பெண் தெய்வம் ஒரு பையன், எல்லாம் மாற்றினாங்க எல்லாருமே. பதிவு போடும்போது கூட அப்படி தான் போடுறாங்க. ஒரு பெண் தெய்வம் பத்தொம்போது வயசுக்கு பிறகு அது பெண் தேவதை ஆகலாம். உன்னுடைய பெண்ணுக்கு என்ன வயசு? பத்தொம்போது. பெண்ணுன்னு சொல்லாத, பெண் தேவதை என்று சொல்லு.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.